நண்பர்களே, இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் கிரவுண்டை காமிக்க போகிறேன் உங்களுக்கு. கிரவுண்டு சூப்பராக இருக்கும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சாயந்தரம் இப்போ மணி இன்றைக்கி வந்து ஆறு மணி. நான் ஆறு மணிக்கு வந்திருக்கேன். நல்லா ஒரு சூப்பரான காற்றடிச்சிக்கிட்டு நல்ல ஒரு கிளைமேட்டு. நீங்களும் இந்த மாதிரி என் ஊருக்கு வர முடியாது, வந்தால் இங்கே வாங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பர். சாயந்தரம் போல் இந்த கிரவுண்டில் கூட்டம் யாரும் இருக்க மாட்டாங்க, எப்போயுமே காலியாக தான் இருக்கும். முக்கால்வாசி நேரம் காலியாக தான் இருக்கும், எவனும் விளாட மாட்டானுங்க. அதனால் இந்த மாதிரி காலியாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ சாயந்தர நேரத்தில் ஹெட்ஃபோன் போட்டு பைக் எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம். இங்கே மஜாவான ஒரு இடம், சூப்பர். மழை பெஞ்சதுனால கிரவுண்ட்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது நண்பர்களே. அப்படியே புல்லும் தரையுமாக இருக்கிறது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். சுற்றி வீடாக இருக்கும். இங்கே ஒரு ஃபுட்பால் போஸ்ட்டு, அதோ அங்கே ஒரு ஃபுட்பால் போஸ்ட்டு. நண்பர்களே, அதே மாதிரி இங்கேருந்து பார்க்க வியூவும் செமையாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே ஹோல்சமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், பாருங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. அப்படியே சாயந்தரம் பைக்கு, என் பைக் அங்கே நிற்கிது இந்த ஓரமாக. இங்கே வந்து உட்காருங்க இந்த ஓரத்தில். இங்கே உட்காந்து கம்பியில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பாட்டு கேட்டு ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிக்கெலாம் இருட்டிடும். அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். ஜாலியாக இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கிரவுண்டுக்கு போனால் வாக்கிங் போகணும், இல்லை ஏதாச்சும் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிலாம் ஒரு ரூலுமே இல்லை. இங்கே ஒரு சாயந்தரம் ஃப்ரீயான ஒரு டைம் இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஏதாவது ஒன்று இருக்குன்னா இந்த மாதிரி கிரவுண்டுக்கு வாங்க. நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருக்கும். இந்த மாதிரி கிளைமேட்லாம் அந்த மேகங்கள்லாம் பார்க்க அப்படியே ஹோல்சமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பாருங்கள், மயில் கத்துது. இந்த மாதிரி ஒரு நல்லாயிருக்கும். சிட்டி சைட்லலாம் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி கிரவுண்டில் கூட்டமாக இருப்பானுங்க. ஒரே கிரவுண்டில் ஒரு பத்து பேர் பிச்சு போட்டு கிரிக்கெட் விளாடுவானுங்க. அங்கெல்லாம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வில்லேஜ் சைடு, எங்கள் ஊர்லாம் சரியான வில்லேஜ் தான், நல்லா சூப்பராக இருக்கும் நண்பர்களே. மஜாவான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உங்களுக்கு சொந்த ஊர் இருந்தால் இந்த மாதிரி போய் பாருங்கள், கிரவுண்டு இருந்தால் பாருங்கள். நானும் சூப்பராக இருக்குது. இல்லை அந்த ஹோல்சமான மஜாவான ஒரு வெதர் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்க ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஆறே முக்கால் வரைக்கும் இங்கே உக்காந்துக்கிட்டு டெய்லி வந்துடுவேன். நான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக இங்கே தான் இங்கே இங்கே தங்கிட்டேன் நான் அப்படியே. சூப்பரான கிளைமேட், சூப்பரான நல்லா. இப்போ மழை வேறு பெஞ்சிருக்கு, நல்லா ஜிலு ஜிலுன்ட்டு புல்லாம் பச்சை பசேல்னு இருக்குது. சூப்பராக இருக்கும் நண்பர்களே. அது மாதிரி இந்த கிரவுண்டில் நிறையா ப்ளஸ் அண்ட் மைனஸ்லாம் இருக்குது. நல்லா இருக்கிறதுனா கிரவுண்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டு வந்துடுவானுங்க சரக்கு பாட்டில் எடுத்துகிட்டு சரக்கு அடிக்க. சரக்கு அடிச்சிட்டோன்னா க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளோவாலாம் ஒன்றும் அழுக்கு அசுத்தம்லாம் இருக்காது. நல்லா நீட்டு நீட்டான கிரவுண்டு, க்ளீனாக இருக்கும். அந்த மாதிரி காலையில் ஆறு மணி அஞ்சரைக்கெலாம் அங்கிள்ஸ் வந்துடுவாங்க. அங்கிள்ஸ் வந்து வாக்கிங் போவாங்க கூட்ட கூட்டமாக.
நல்ல கிரவுண்டு தான். அந்த கிரவுண்டுக்கு சென்டரில் பிச்சு இருக்கும். பிச்சில் வந்து கிரிக்கெட் விளாடுவானுங்க. ஃபுட்பால் போஸ்ட்டும் இருக்குது, வாலிபால் போஸ்ட்டும் அங்கே இருக்குது பாருங்கள். அதான் வாலிபால் போஸ்ட்டு எல்லாமே இருக்குது நண்பர்களே. கிரவுண்டில் அவ்வளோவா விளாட ஆள் இல்லை, அவ்வளோதான். இது என்ன, இது வந்து சிட்டி இல்லை, அதனால் விளாட ஆள் இல்லை. மற்றபடி ஒரு சூப்பரான ஏரியா. நான் ஒரு டெய்லி சாயந்தரம் டெய்லி சாயந்தரம்னாலே ஒன்று வீட்டு மொட்டை மாடி, அப்படி இல்லைனா கிரவுண்டு, இது ரெண்டும் தான் நமக்கு, வேறு எதுவுமே இல்லை. ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டு கிடைக்கும். நல்லா நல்லா ஜாலியாக இருக்கலாம். நல்லா ஒரு பாட்டு கேட்கலாம், வைப் பண்ணலாம், ஏதாச்சும் யோசிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். சாயந்தரம் என்ன பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அந்த மாதிரி தான் அந்த இடம். மொட்டை மாடி ஒன்று, கிரவுண்டு ஒன்று. ரைட் நண்பர்களே, பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye. Subscribe பண்ணுங்கள். இதான் என் பைக்கு. ரைட் நண்பர்களே, தம்பி இப்போ வீட்டுக்கு போக போகிறேன். நம்ம நாளைக்கு பார்ப்போம். பை பை நண்பர்களே. See you next video.